அனைவருக்கும் வணக்கம். ஜோ பர்னிச்சர் அதிர்ஷ்ட பரிசு குழுக்கள்ல இந்த மாதம் எட்டாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்திருக்கோம். ஆஹ் இந்த ஏழு மாதம் வெற்றிகரமா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஆஹ் எல்லாருக்கும் பரிசு விழுந்த எல்லாருக்கும் மிகுந்த பயனை கொடுத்துருக்கோம் நம்புறோம். இந்த மாசம் இந்த இரண்டு பீரோக்கள் வந்து நம்ம கொடுக்க போறோம். ஹைட் வந்து ஆறேகால் அடி உயரம், அகல வந்து மூணு அடி, உள்ள டெப்த்தே ஒன்றரை அடி இருக்கு. இந்த வாட்டர் ப்ரூஃப் பீரோவை வந்து நம்ம இன்னைக்கு ரெண்டு பேத்துக்கு கொடுக்க போறோம். ஆஹ் குழுக்களை குலுக்கி ரெண்டு அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுக்க போறோம். நம்ம குழுக்களை ஆரம்பிச்சிடலாம். நல்லா சஃபல் பண்ணி குலுக்கிறோம். நிறைய பேர்த்துக்கு எல்லாம் நானூறுக்கு மேல பரிசு விழுகுதுன்ற இது வேணாம். தம்பி வாங்க, குலுக்கி. ஆனா ஒரு சீட்டு இங்கிட்ட வந்துருங்க. குலுக்கல் போடுங்க தம்பி. ஃபுல்லா நல்லா குலுக்கி. ம் அப்படியா? முதல் பரிசு முன்னூத்தி எழுபதாவது நம்பருக்கு சீட்டு விழுந்திருக்கு. முன்னூத்தி எழுபதாவது நம்பருக்கு பீரோ ஒண்ணு விழுந்திருக்கு. குலுக்கி என்ன ஒரு அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். முன்னூத்தி எழுபது யார்?
ஹல்ஃப்ரீட்டான் வெள்ளோடு.
ஹல்ஃப்ரீட்டா வெள்ளோடு, வெள்ளோடை சேர்ந்த ஹல்ஃப்ரீட்டா அவங்களுக்கு ஒரு பீரோ வந்து விழுந்திருக்கு. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை நம்ம இப்ப தேர்ந்தெடுக்க போறோம். அண்ணே வாங்க, குலுக்கி நல்லா சஃபல் பண்ணுங்க. ஒரு சீட் வெளில விழுந்துருச்சு, எடுத்து உள்ள போட்டு இவ்வளவு நல்லா குலுக்கிருங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி நூத்தி நாற்பத்தி எட்டாவது நம்பர். இரண்டாவது பரிசு வந்து நூற்றி நாற்பத்தி எட்டாவது நம்பருக்கு வந்து விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து முன்னூத்தி எழுபதுக்கு விழுந்துருந்துச்சு, இப்ப நூத்தி நாற்பத்தி எட்டாம் நம்பருக்கு விழுந்திருக்கு. நூத்தி எட்டா நாற்பத்தி எட்டாவது நம்பர்
பிரியதர்ஷினி அம்மைநாயக்கன்.
அம்மைநாயக்கனூரை சேர்ந்த பிரியதர்ஷினி அவங்களுக்கு பீரோ வந்து பரிசா விழுந்திருக்கு. அவங்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இப்ப நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு டெலிவரி கொடுத்துருவோம்.
ஆ ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
ஹலோ, வணக்கம்.
ஆ சொல்லுங்க ப்ரோ.
இங்கே ஜோ ஃபர்னிச்சர்லேருந்து பேசுகிறோம்னா, அந்த எட்டாவது மாத பரிசு வந்து முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது நம்பர், சாரி முந்நூற்றி எழுபதாவது நம்பர் ஹல்ஃப்ரிட்டா அவங்க பேரில் விழுந்திருக்கு.
ஆ சார் சொல்லுங்க sir. Oh thank you sir, thank you sir.
வாழ்த்துக்கள்ண்ணே. உங்களுக்கு பரிசு பொருள் ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்து நேரில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாண்ணே.
Ah okay sir. நான் சென்னையில் இருக்கேன், நாளைக்கு கூட நான் வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டு வரேன் சார்.
வாழ்த்துக்கள். ஓகேண்ணா, ஓகேண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா, வாழ்த்துக்கள்.
Okay, ah thank you sir.
okay, நன்றி நன்றி. அடுத்து வந்து நூற்றி நாற்பத்தி எட்டாவது நம்பர் அம்மைநாயக்கனூரை சேர்ந்த பேர் என்ன பேர்?
பிரியதர்ஷினி.
பிரியதர்ஷினி அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடலாம். கால்
ஹலோ
கால் பண்ணிட்டு. ஹலோ, ஆ வணக்கங்க.
ஹலோ,
இங்கே ஜோ ஃபர்னிச்சர்லேருந்து பேசுகிறோம்.
நீங்க ஜோ பர்னிச்சர்?
ஜோ ஃபர்னிச்சர், நீங்கள் சீட்டு போட்டிருந்தீங்கல்ல, வாழ்த்துக்கள்ங்க.
ஆமாண்ணே.
உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி எட்டாவது நம்பர் உங்களுக்கு தான் இந்த மாத பரிசு வந்து விழுந்திருக்கு.
ஆ, என்ன பரிசுண்ணே?
உங்களுக்கு டபுள் டோர் உடன் பீரோ வந்து உங்களுக்கு விழுந்திருக்குங்கக்கா.
அம்மா, நமக்கு டபுள் டோர் உட்டன் பீர் விழுந்திருக்காமா பீரோ. ஏன்னா எந்த பேருக்குண்ணே?
பிரியதர்ஷினி.
பிரியதர்ஷினி,
பிரியதர்ஷினி வணக்கண்ணே.
ஆ பிரியதர்ஷினின்ற பேருக்கு விழுந்திருக்கு.
சரிங்கண்ணே.
வாழ்த்துக்கள்ங்கக்கா. பீரோ வந்து ரெடியா இருக்கு, பரிசு பொருள் ரெடியா இருக்கு.
ஆ thanks.
நீங்க வந்து நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
ஆ, எங்கண்ணே வரணும்?
இங்க திண்டுக்கல்ல தாங்க, திண்டுக்கல்ல.
ஆ சரிங்கண்ணே.
ஆ நீங்க எப்போ வர்றீங்கன்னு சொல்லிட்டு முடி பிளான் பண்ணிட்டு வாங்க. ரெடியா இருக்கு, பொருட்கள் ரெடியா இருக்கு. எப்போ வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
இந்தா எங்க அப்பா வந்தாலே பேசிட்டு சொல்றோண்ணே. நைட்டு இந்த நம்பர் கூப்பிடுறோண்ணே.
ஓகே ஓகே, மறுபடியும் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்றதுல சந்தோஷப்படுறோம். இந்த பரிசு பொருளை உங்களுக்கு வழங்குறதுல நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆ தேங்க்ஸ்ண்ணே.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஆ நன்றிண்ணே.
ஓகே, இப்போ ரெண்டு பேத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அவங்க நேரில் வந்து பொருட்களை வாங்கிக்குவாங்க. அந்த வீடியோ வந்து நாங்கள் விரைவில் நாங்கள் போடுறோம். நன்றி, வணக்கம்.